ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரோதி ஆண்டு அந்த தமிழ் வருஷ ராசி பலன். இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னா, முக்கியமாக ஒரு 4 கிரகங்களை வச்சு தான் சொல்கிறது. ஏன்னா அதெல்லாம் வந்து லாங் ஸ்டாண்டிங். சனி பகவான் பார்த்திங்கன்னா 2.5 வருஷம், குரு பகவான் 1 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம், இதை வச்சு தான் சொல்கிறது. மற்ற கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ அவங்க ஸ்டைலாக மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இந்த குரோதி ஆண்டு தமிழ் வருஷத்தில் உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் சுப கிரகம். இந்த குரு பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அதே சமயம் பகை ருண ரோகாதிபதி. முயற்சி எடுக்கணும், அதே சமயம் உங்களுக்கு சில பலன்கள் ஓரளவுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானமாகி 7ஆம் இடத்துல இருக்கார் மேஷராசியில். களத்திரம் அப்படின்னாலே 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார் அப்படின்னாலே குருபலம் வந்துடுத்துன்னு தான் அர்த்தம். அதனால் வருட ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார், உங்கள் ஜென்மஸ்தானத்தை பார்க்குறார், அடுத்து சகாய ஸ்தானத்தை பார்க்குறார். இந்த 3 வகையான பார்வையில் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கும் இன்னமும். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு 99.99% இருக்கிறவங்களுக்கு கடன் சுமை இருக்கும். ஏன் அப்படின்னா பகை ருண ரோகாதிபதியே இந்த குரு பகவான் தான். சில நேரங்களில் உங்களோட முயற்சிகள் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பேசணுங்கிறதுக்காகவே கடன் வாங்குவீங்க. ஒரு தொழிலை பண்ணணும் அப்படின்னா உடனே கடன் வாங்குவீங்க.
அந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான். பிரம்மாண்டமாக பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும்னு பண்ணுவீங்க. அது சில சமயம் சில பேருக்கு ஒரு பிரச்சனைகளை கொண்டு விட்டுரும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த வகையில் இந்த குரு பகவான் ஒரு மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். சரி, அதுக்கப்புறம் என்ன சுவாமி நடக்க போகிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன அப்படின்னா 1/5/2024 இந்த குரு பகவான் உங்களோட அஷ்டம ராசியான 8ஆம் இடமான சுக்கிர பகவானோட இடமாகிய ரிஷபராசிக்கே வரார். பகையோட ஆள் வீட்டிலேயே வரார். சுக்கிர பகவான் பகை உங்களுக்கே தெரியும். அப்போ நிறைய பேர் கேட்கலாம், எப்படி இவர் வந்து நல்லது பண்ணுவார்? அதாவது நண்பரோட வீட்டில் சந்தோஷமாக சாப்பிட்லாம், பகைவன் வீட்டில் போய் உட்கார முடியுமா? முதல்ல உட்காரவே முடியாது, அப்புறம் எங்கே சாப்பிட்றது? கரெக்டாக? ஆனால் இந்த இடத்துல என்னென்னா, உங்களுக்கு வந்து ராசிநாதன் சுக்கிரன் அப்படின்னாலும் இந்த தேவகுரு அருமையான வேலைகளை தான் செய்வார். அஷ்டம ராசிங்கிறதுனால நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. வியாதி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான மருந்து மாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கோங்க, சரியா? அதுக்குண்டான உடற்பயிற்சிகளெல்லாம் செய்யுங்க. அதேமாரி முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, சரியா? ஏன்னா நம்ம ஆயுள் விருத்தி அடையணும் அப்படின்னா அந்த உணவு கட்டுப்பாடு தான் மெயின். அதை நீங்கள் பார்த்துட்டாலே போதும். அதேமாரி அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை பளு இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் வேலை பளுவெல்லாம் இருக்கும். சரி, வேலை பளு இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சீங்கன்னா அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரப்போகிறது, சரியா? இருந்தாலும் இந்த குருவோட பார்வைங்கும்போது அருமையான பார்வைகள் என்ன அப்படின்னா, உங்களோட விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல விழுது. நிறைய செலவு இருக்கும், ஏகப்பட்ட செலவு. யாருக்காவது இந்த புனித தலையாத்திரை செல்லக்கூடிய செலவு, இல்லைன்னா ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு சுபகாரிய செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் நான் முன்னாடியே சொன்னேன், உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கங்கன்னு. ஏன்னா மருத்துவ செலவுகள் வேண்டாம், அதுதான் எல்லாருக்குமே கஷ்டம். அந்த வகையில் இந்த 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் குரு பகவானோட ஒரு பார்வை விழுறதுனால செலவுகள் இருக்கும். அடுத்தபடியாக அனுகூலமான ஒரு பார்வை, 7ஆம் பார்வை அப்படிங்கும்போது அது உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானமாகிய விருச்சிக ராசியில் விழருது. வரவு அதுக்கேற்றபடி வந்துட்டுருக்கும், செலவு எப்படி வந்துட்டுருக்கோ அதே மாதிரி இந்த 2 ட்ராக்கு, ஒன்று செலவு இன்னொன்று வரவு. உங்களுக்கு கவலை இல்லை, செலவுக்கேற்ற வரவு வரும், இல்லைன்னா வரவுக்கேற்ற செலவு வரும். அந்த மாதிரி இருங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு அத்தியாவசிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்த பார்வையாக 9ஆம் பார்வையாக எங்கே விழுதுன்னா உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல விழுது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகம், சொத்து சேர்க்கை, உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு பார்வை. அது உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அடுத்தபடியாக உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்களோட விசேஷங்கள்லாம் நீங்கள் கலந்துக்கிட்டு செய்வீங்க. அவங்களுக்கு உங்களுக்கு உண்டான மரியாதையை அவங்க செய்வாங்க. அந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
அதேமாரி இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு பார்வைன்னே சொல்லலாம். அதுக்குண்டான ஒரு உயர்வுகள் அவங்களுக்கு கிடைக்குங்க. சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான இடம். ஏன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால பகை கிரகம் அங்கே வலுவிழந்து போயிடுறது. என்ன வலுவிழந்து போகிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னலாம் டெசிஷன் எடுக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிட்டு நல்லபடியாக ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைஞ்சிக்கலாம். அடுத்தபடியாக 4, 5 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, அதே சமயம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமே அதுதான் ஒரு பெரிய விஷயம். என்னென்னா இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு உச்சம், அதே சமயம் சுகாதிபதி. ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் இந்த ஆயுள்காரகன் கொடுப்பார். அதேமாதிரி பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னென்னலாம் இப்போ துலாம் ராசிக்காரர்கள் கேட்கலாம் நிறைய பேர், நாங்கள்லாம் நல்லா இல்லையே, எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னா, பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்னென்ன பலாபலன்கள் கொடுத்துருக்கீங்களோ அதுதான் இப்போ உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். சரியா? அந்த வகையில் போன ஜென்மத்தில் என்ன கஷ்டங்கள் அதை வந்து இங்கே அனுபவிக்கிறீங்களோ என்னமோ, ஆனால் அதுக்குண்டான பரிகாரங்களை நீங்கள் பண்ணினாலே ரொம்ப விசேஷம். மற்றபடி இந்த 4, 5 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்திலே இருக்கார். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டிலே இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்னென்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு கவனத்தோடு எடுப்பீங்க. ஒரு முயற்சி அப்படின்னாலும் கண்ட முயற்சியிலெல்லாம் இறங்க மாட்டீங்க. இந்த முயற்சியை மேற்கொண்டால் இந்த வருமானம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், அதில் தான் இறங்குவீங்க. அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா புனித தலையாத்திரை செல்கிறது, குலதெய்வ பிரார்த்தனை நிகழ்த்துறது, இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாகவே நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே சமயம் இந்த பஞ்சமாதிபதி 19/6/2024 4/11/2024 வரைக்கும் வக்கரகதி அடைகிறார். பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வக்கரகதி அடையும் போது நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அதேமாரி உறவினர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அனாவசியமான வம்பு வழக்கு இதிலெல்லாம் இறங்கப்படாது. கோபத்தை குறைச்சிக்கணும். உணவு கட்டுப்பாடு அவசியம். அதேமாதிரி இந்த வெளியூர் பயணம் அப்படிங்கும்போது அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுத்துறது நல்லது. கூட யாரையாவது கூட்டின்னு போகிறது ரொம்ப உச்சிதமாக இருக்கும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், இருள் கிரகங்கள் அப்படிங்கும்போது இந்த ராகு கேது தான். என்ன எதனால் அந்த இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சூரியனோட ஒளியை வாங்காத கிரகம் அவர் தான்.
அவங்க ரெண்டு பேரும் தான் சூரியனோட ஒளியை வாங்கிட்டு நகர்றது கிடையாது. ஏன்னா அதுக்கு தான் ஆன்டி கிளாக் வைஸில் அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ராகு கேதுக்கு பலம் ஜாஸ்தி. ராகுவை விட கேதுக்கு பலம் ஜாஸ்தி. ராகு பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். கேது வந்து டேய் இதெல்லாம் வாழ்க்கை இல்லை, நீ வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது கேது. அதுக்காகத்தான் கேது வந்து நமக்கு ஞானக்காரகன்னு பேர் வச்சது. ஞானம் கிடைக்கும், எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஞானம் கிடைக்கும். குடும்பம் அப்படின்னா குடும்பத்தில் ஒரு ஞானம் கிடைக்கும், ஓஹோ இதுதான் குடும்பமா அப்படின்னு. அந்த வகையில் இந்த ராகு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாக்கி 6ஆம் இடத்துல இருக்கார். இது என்னென்னா உங்களுக்கு தைரியம் அதிகமாகும். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் நல்ல ஒரு சக்கப்போடு போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வேலை செஞ்சால் இந்த மாதிரி நமக்கு உயர்வுகள் கிடைக்குங்கிறத இந்த ராகு பகவான் பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த சின்ன வேலையை பிரம்மாண்டமாக செய்வீங்க. அதனாலேயே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். கடுமையாக முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான பிரம்மாண்டம் உங்களை வந்து சேரும். முயற்சி தான், முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார். அதனால் முயற்சி எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நல்லது. அதேமாரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் நிறையாவே இருந்திருக்கு. ஏன்னா சில நேரங்களில் மன உபாதை அதிகமாச்சுனாலே உடல் உபாதை ஆட்டோமேட்டிக்காக வரும். எல்லாமே ஒன்றும் இல்லை, நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கோபமாக பேசுங்க, பிபி ஏகுறோம். நீங்கள் அப்போ போய் பிபி செக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, சுகர் செக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏறி தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் கோபத்தை குறை, கோபத்தை குறைன்னு. கோபத்தை உண்டாக்குறது என்னென்னா உப்பு. அதுக்காக தான் உப்பு ஜாஸ்தி சேர்க்காதன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக லெவலுக்கு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ராகு உங்களை பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். என்ன உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி இந்த கடன் சுமை கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கால்வாசி கடனை அடைச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதேமாரி இந்த வெளியூரில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணுன்னா தாராளமாக அவங்களுக்கெல்லாம் பிரம்மாண்டமான ஒரு யுக்தியை கொடுத்து நீ அங்கே போய் வேலை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுப்பார். எடுக்கிற முயற்சிகள் அற்புதமாக உங்களுக்கு நடக்குங்க. கேது ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு பிரம்மாண்டம் நல்ல இடத்துல இருந்ததுன்னா ஒரு இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு சில செலவுகளை வைக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே எப்போவுமே பாருங்கள், ராகு கேது ஒன்றும் சேரவே சேராது. எல்லாரோட ஜாதகத்துலேயும் பாருங்கள், எப்பவும் பாருங்கள், ராகு ஒரு இடத்துல இருந்தாலும் கரெக்டாக 7ஆம் இடத்துல தான் கேது இருப்பார் எங்கேயுமே. அதேமாரி ராகு கேது தோஷம் தான் சொல்லுவாங்களே தவிர கேது ராகு தோஷம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கரெக்டாக? அந்த வகையில் இந்த கேது பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். விரயஸ்தானம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம், மோட்சஸ்தானம்னு சொல்கிறது.
அந்த வகையில் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கூடலாம். ஏதாவது இந்த புனித தலையாத்திரை செல்வது, இல்லைன்னா கோவிலுக்கு திருப்பணிகளுக்கு செய்கிறது, இல்லைன்னா இந்த உடல் ஊனமுற்றவர்களுக்கு செய்கிறது, மற்றபடி இந்த கொஞ்சம் வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏழைகள் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறதுங்கிறது அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் பெரிய பாக்கியம். இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். யாரெல்லாம் கஷ்டப்படுற ஜீவன் இருக்கோ அந்த கஷ்டப்படுற ஜீவனுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணலாம். அந்த வகையில் செலவுகள் போகட்டுமே. ஏன்னா அந்த வகையில் செலவுகள் போக போக உங்களுக்கு ஞானக்காரகன் மூலமாக உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியா? அடுத்தபடியாக அந்த கேது பகவான் உங்களுக்கு இந்த வெளியூர் அல்லது வெளிநாடு போயிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த கேது பகவான் இப்போ உறுதுணையாக இருப்பார். ஏன்னா அதெல்லாம் செலவு தானே. அதுமாதிரி குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளோட திருமண செலவு, இதெல்லாம் வந்து இந்த கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வகையில் இந்த ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்காங்க. ஏன்னா ராகு 6ஆம் இடத்திலும் கேது 12ஆம் இடம் அப்படிங்கும்போது இந்த 6, 8, 12 வந்து துர்ஸ்தானம், மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ராசியில் நீங்கள் ஒன்று. அந்த வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ முன்னேற்றம் கிடைக்கும்? நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், நாங்கள்லாம் அப்படியே தான் சுவாமி இருக்கோன்னு. நீங்கள் முயற்சி பண்ணணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த வகையில் நீங்கள் வந்து பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஆலங்குடி போயிட்டு வாங்க. நீடாமங்கலம் கிட்டக்க ஆலங்குடி ஸ்தலம் உங்களுக்கு கூகுளில் போட்டிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறைய பேருக்கு தெரியும் ஆலங்குடி. ஏன்னா நவக்கிரக ஸ்தலத்தில் அது ஒன்று, வியாழன். அதனால் நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் வர குரு பெயர்ச்சியில் நீங்கள் வந்து ஆலங்குடி போயிட்டு ஆலங்குடியில் இந்த சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கோ. இந்த குரு பகவான் அழகாக ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் அந்த குரு பகவான் ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புகிறேன், அதில் பாருங்கள். கண்டிப்பாக அந்த தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தபடியாக திருத்தணி ஒரு தடவை போயிட்டு வந்துடுங்க. திருத்தணி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா திருத்தணியில் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமான் அங்கே இருப்பார். ஏன்னா சினம் தனிந்த இடம், அதுதான் தணிகை, தனிந்த இடம். சினம் கோபம், முருகனுக்கு சாதாரணமாகவே கோபம் ஜாஸ்தி. இந்த அம்மாட்ட கோச்சுட்டு தான் பழனிக்கு போய் நின்னார், கரெக்டாக? இப்படி தான் கோபம் ஜாஸ்தி. அந்த கோபம் வந்து தணிஞ்ச இடம் வள்ளியை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு திருத்தணிகளில் தான் அந்த சினம் தணிந்த இடம். அதனால் அந்த திருத்தணி போயிட்டு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்திலும் முன்னேற்றங்களை கண்டிப்பாக அள்ளி கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.